வணக்கம். உங்ககிட்ட தமிழ்நாடு ரேஷன் கார்டு இருக்கா? அப்போ ரெடி ஆயிக்கோங்க, உங்களுக்கு ரெண்டு செம ஹாப்பி நியூஸ் இருக்கு. உங்க குடும்பத்துக்கு நேரடியா பயனளிக்க போற அந்த இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் என்னென்னு இப்போ விரிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, ஒன்னு இல்ல, ரெண்டு நல்ல செய்திகள். உங்க குடும்பத்துக்கு நேரடியா சந்தோஷம் கொடுக்க போற அந்த ரெண்டு அறிவிப்புகள் என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. ஓகே, நாம இதை எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல ரேஷன் கார்டுல இப்போ என்ன கிடைக்குதுன்னு பாப்போம். அப்புறம் அந்த முதல் குட் நியூஸ், ரெண்டாவது குட் நியூஸ், இதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ், கடைசியா நீங்க என்ன செய்யணும்னு எல்லாத்தையும் பார்க்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த புது அறிவிப்புகள் ஏன் அவ்ளோ ஸ்பெஷல்னு தெரியணும்னா, முதல்ல இப்போ உங்க ரேஷன் கார்டுல என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு ஒரு சின்ன ரீகேப் பாத்துடலாம்.
பாருங்க, இப்போ உங்க கார்டு மூலியமா இலவச அரிசி, அப்புறம் ரொம்ப கம்மி விலையில பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் எல்லாம் வாங்குறோம். அது மட்டும் இல்ல, தகுதியுள்ள பெண்களுக்கு மாசா மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, வயசானவங்களுக்கு வீட்டுக்கே வந்து பொருள் டெலிவரி, அப்புறம் பொங்கல் மாதிரி பண்டிகைக்கு கிஃப்ட்னு இப்படி நிறைய நன்மைகள் ஏற்கனவே நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுதான் பேஸ்லைன். ஓகே, இப்போ நம்ம எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த முதல் சூப்பர் நியூஸ்க்கு வருவோம். இது ஏதோ காத்து வாக்குல வந்த செய்தி இல்லைங்க, கவர்மெண்டே தேதியோட கன்ஃபார்ம் பண்ணின ஒரு பக்கா தகவல்.
இருபத்தி எட்டு லட்சம். சும்மா யோசிச்சு பாருங்க, இருபத்தெட்டு லட்சம் பேரு. இதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு புதுசா அப்ளை பண்ணவங்களுடைய எண்ணிக்கை. இதுல இருந்தே தெரியுது இல்லைங்களா, இந்த திட்டத்தோட தேவை எவ்ளோ அதிகமா இருக்குன்னு. இப்போ இந்த இருபத்தெட்டு லட்சம் அப்ளிகேஷன்ஸ்களையும் செம்ம ஸ்பீடா செக் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ பணம் எப்போ அக்கவுண்ட்டுக்கு வரும்? இதுதானே உங்க கேள்வி. எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்ச பிறகு தகுதியான புது பயனாளிகளுக்கு வர்ற டிசம்பர் பதினஞ்சாம் தேதி, ஆமாங்க, டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவங்க பேங்க் அக்கவுண்ட்ல மாசா மாசம் அந்த ஆயிரம் ரூபாய் வர ஆரம்பிச்சிடும்னு அறிவிச்சிருக்காங்க.
சூப்பர். இப்போ ரெண்டாவது குட் நியூஸ்க்கு போலாம். இது வந்து வரப்போற பொங்கல் பத்தினது. ஆனா ஒரு விஷயம், இது இன்னும் ஒஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல. ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிற ரிப்போர்ட்ஸ வச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பொங்கலுக்கு என்ன எதிர்பார்க்கலாம்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
நம்ம எல்லாரும் மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். இந்த வருஷ பொங்கலுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அந்த பரிசு தொகுப்பு கிடைக்குமா கிடைக்காதா?
இப்போதைக்கு வர்ற தகவல் படி இந்த தடவை பொங்கல் பரிசுல ரெண்டு விஷயம் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஒன்னு, வழக்கம் போல பொங்கல் வைக்க தேவையான பொருட்கள் அடங்கிய ஒரு கிஃப்ட் ஹேம்பர். இன்னொன்னு, அதோட சேர்த்து பணமும் கொடுக்கலான்னு பேச்சடிப்படுது. எவ்ளோ பணம்? அது ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்னு ரிப்போர்ட் சொல்லுது.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த அறிவிப்புகள் எல்லாம் ஏன் கரெக்டா இந்த டைம்ல வருது? இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய அரசியல் கணக்கு என்னன்னு நாம லைட்டா தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
இந்த டைம்லைனை பாருங்க, சிம்பிளா புரியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மாதிரி நலத்திட்ட அறிவிப்புகள் வருது. கரெக்டா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. சோ இந்த ரெண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
அதான் இங்க விஷயமே. வரப்போற சட்டமன்ற தேர்தல மனசுல வச்சு மக்களை கவர்றதுக்காக இந்த மாதிரி அறிவிப்புகள் வெளியிடப்படலாம்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. இது ஒரு யூகமா இருந்தாலும் இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் பரவலா பேசப்படுது. இப்போ மாசம் ஆயிரம் ரூபாய் தராங்க இல்லையா, அந்த மகளிர் உரிமை தொகைய தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட நெருங்கும்போது ஆயிரத்து ஐநூறு ரூபாயாவோ இல்லனா ரெண்டாயிரம் ரூபாயாவோ உயர்த்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சில தகவல்கள் சொல்லுது.
சரி, இப்போ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பேசிட்டோம். கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நாம பார்த்த இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு என்ன சொல்ல வருது, நீங்க அடுத்து என்ன செய்யணும்னு சுருக்கமா பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிள்ங்க, மூணே பாயிண்ட் தான். ஒன்னு, உங்ககிட்ட இன்னும் ரேஷன் கார்டே இல்லையா? உடனே போய் அப்ளை பண்ணுங்க, அப்பதான் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ரெண்டு, மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்றீங்களா? டிசம்பர் பதினஞ்சாம் தேதி உங்க பேங்க் அக்கவுண்ட்டை ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. மூணு, பொங்கல் பரிசு அது சம்பந்தமா வர்ற நியூஸ் எல்லாமே இப்போதைக்கு ஒரு எதிர்பார்ப்பு தான். அதனால அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் உண்மையிலேயே மக்களோட நலனுக்காக மட்டும்தானா, இல்ல ஓட்டு வாங்குறதுக்கான ஒரு வழியா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடை எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?